கடந்த ஓரிரு நாட்களாக பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரஜினியை கேலியாக சித்தரித்து ட்ரோல்லாம் வைரலாகிட்டு இருக்கு. அது என்ன ட்ரோல் அப்படின்னா, இப்போது சமீபத்தில் rajinikanth அவர்கள் அதிமுகவை சேர்ந்த சசிகலா வீட்டு கிரகப்பிரசவத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அப்போது ரஜினியை சூழ்ந்த செய்தியாளர்கள், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன, இப்போ நீங்கள் சசிகலாவை மீட் பண்ணுறீங்களே, ஒருவேளை அரசியல் பேச்சுவார்த்தை ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தையில் நோ பாலிடிக்ஸ், அரசியலுக்கு நான் வரல அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன், இப்போ அதை பற்றி பேசவே வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்த நிறைய ஹேட்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா விட்டா போதுண்டா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு ஓடுறாருப்பா தலைவர் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரஜினியை கிண்டல் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியவே தெரியாது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலம் உணர்த்தலாம். அது என்ன விஷயம் அப்படின்னா, rajinikanth இந்த 2010க்கு மேலே தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா காமெடியாக கேலியாக எல்லாருமே சித்தரிக்கிறாங்க. ஆனால் அவருடைய அரசியல் முகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. என்னென்னா, அரசியலுக்கு வந்து தன் முகத்தை காட்டுறது வேற, ஆனால் அரசியலுக்கே வராமல் தன் முகத்தை வைத்து தன் குரலை வைத்து அரசியலை ஆட்டுவிப்பது என்பது வேறு. rajini அவர்கள் அப்படிப்பட்ட ஒருத்தராக இருந்தார். ஸோ அது குறித்த ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. 1991வது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மறைந்த முதல்வர் jayalalithaa அவர்கள் தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆகிறாங்க. சிஎம் ஆனதுலேருந்தே அவங்க மேலே ஒரு வைக்கிற பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு டைம் அவங்க வந்து போயஸ் கார்டன்லேருந்து தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது ஏகப்பட்ட புரோட்டோகால் அப்படிங்கிற பேரில் பொதுமக்கள் ரொம்பவே அலைக்கழிக்கப்படுறாங்க. அதாவது எல்லா ரோட்டையும் பிளாக் பண்ணிடுறாங்க. ரொம்ப நேரம் டிராஃபிக்கில் பொதுமக்கள் வெயிலில் சாகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் போயஸ் கார்டன்லேருந்து தலைமை செயலகத்துக்கு ஏதாவது ஒரு ரூட்டில் அவங்க போனாங்கன்னா அந்த ஒரு ரூட்டை மட்டும் பிளாக் பண்ணால் பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் அவங்க ஒரு ரூட்டில் போகிறாங்க. இன்றைக்கி போகிற ரூட்டில் நாளைக்கு போக மாட்டாங்க, நாளைக்கு போகிற ரூட்டில் வேற ஒரு நாளைக்கு வந்து போக மாட்டாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட புரோட்டோக்கால்ங்கிற பேரில் எல்லா ரோடையும் பிளாக் பண்ணி பொதுமக்கள் ரொம்பவே சிரமத்தில் இருந்தாங்க. இத்தனைக்கும் அப்போல்லாம் பாலமெல்லாம் பெருசாக கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது முதல்வருக்கான புரோட்டோகால் பாதுகாப்பு தானே, இது ஒன்றும் தவறு இல்லையே அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தாலும் கூட, ஒரு பக்கம் ஆம்புலன்ஸுக்கு அவசரத்துக்கு போக முடியாது, இன்டர்வியூக்கு போகிறவங்க வந்து கரெக்டான டைமுக்கு போக முடியாது, ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் காலேஜுக்கு போகிறவங்க, இப்படி பலதரப்பட்ட மக்கள் அப்போ வந்து இதை கடுமையாக ஒரு குற்றச்சாட்டாகவே வச்சாங்க. இந்த விஷயத்தை பற்றி இயக்குனர் விக்ரம் அவர்கள் தன்னுடைய புதிய மன்னர்கள் அப்படிங்கிற படத்தில் ஒரு சீனாக வச்சிருப்பார். இப்போது இது பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் தாண்டி இதே போயஸ் கார்டனில் இருக்கிற நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார். எந்த அளவுக்கு அப்படின்னா, rajini அவர்கள் ஒவ்வொரு முறையும் காலையில் ஷூட்டிங் போகும்போது கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நிறுத்தி வைக்கப்படுவார். கேட்டால் புரோட்டோகால் சோதனை, அவங்க போனதுக்கப்புறம் தான் நீங்கள் போகணும் அப்படின்னு. அதே மாதிரி ஷூட்டிங் முடிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் அந்த பாதுகாப்பு கெடுபிடி அப்படிங்கிற பேரில் நிற்க வைப்பாங்க. இப்போ ரஜினிக்கு என்ன அப்படின்னா, ஆரம்பத்தில் இது இயல்பு தானே, ஒரு முதல்வர், ஒரு பெண் முதல்வர், அவங்களுக்கு ஏகப்பட்ட மிரட்டல்களாக இருக்குது. ஸோ இப்படி வந்து கொஞ்சம் கெடுபடியாக தெரிஞ்சாலும் கூட இது வந்து சரியானதானே முறையானதானே அப்படின்னு அவர் அமைதியாக தான் இருக்கார். ஆனால் ஒரு சில நாட்களுக்கு பிறகு இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்க அவருக்கு ஒரு விஷயம் கிளியராக புரிய ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, வேணும்னே நம்மளை மட்டும் குறி வச்சு தாக்குறாங்களோ, தான் மட்டுமே அலைக்கழிக்கப்படுறோமோ அப்படின்னு தான். அது எப்படி நம்ம ஷூட்டிங் போகிறப்ப மட்டும் புரோட்டோகால்னு நம்மளை நிறுத்தி வைக்கிறாங்க, அதே மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சு வரும்போதும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு அதிகமாயிட்டே இருக்குது. இப்போ ஒரு நாள் அது மிகப்பெரிய அளவில் வெடிக்குது. என்ன அப்படின்னா, அவர் நைட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு லேட்டாக வர அந்த நைட் நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா புரோட்டோகால் இவருக்கு வந்து பாதுகாப்பு கெடுபிடி அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா இவரை செக் பண்ணி இவர் காரை மறித்து கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நிற்க வைக்கிறாங்க. இப்போ கடுப்பான rajinikanth அவர்கள் என்ன பண்ணிக்கல அப்படின்னா, கார் கதவை திறந்து ரொம்ப தூரம் அந்த போயஸ்கான் வீட்டுக்கு நடந்தே போயிருக்காரு. இப்போ இது வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயமாகுது. அதே சமயத்தில் நடந்தே தன்னுடைய வீட்டுக்கு போனவர் முதல் வேலையா jayalalithaa அவர்களோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும், நம்ம நேரடியாகவே பேசிடுவோம் அப்படின்னு. ஆனால் ஃபோனை எடுத்தவங்க வேற யாரோ வீட்டில் இருக்கவங்க, பட் ரஜினிக்கு எந்தவித ரெஸ்பான்ஸும் பண்ணலை அப்படின்னு தெரிய வர ரஜினிக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. இந்த நேரத்தில் தன்னுடைய கோபத்தை ஏதாவது ஒரு மூலம் வந்து வெளிப்படுத்தியே ஆகணுமே அப்படிங்கும்போது தான் தன்னுடைய படங்களை அதை வந்து கருவியாக யூஸ் பண்ணிக்கிறாரு. உதாரணத்துக்கு தன்னுடைய மாப்பிள்ளை படத்தில் ஸ்ரீவித்யா கேரக்டர் வந்து ஒரு அடமண்டான கேரக்டர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த கேரக்டரை jayalalithaa அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி பல சீனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அட்வைஸ் பண்ணுவார். இந்த மாதிரி திமிராக இருக்கக்கூடாது, அகம்பாவமாக இருக்கக்கூடாது, எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் பொறுமையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து அந்த படத்தில் பேசியிருப்பார். அதே மாதிரி தான் annamalai படத்தில் நடிகர் வினு சக்கரவர்த்தி அரசியல்வாதியாக வந்து ரஜினியார் ரூட்டில் வந்து வேணும்னே தலையிடுவார். அப்போது rajinikanth அவர்கள் அவரை பார்த்து பேசுகிற மாதிரி ஒரு டயலாக் இருக்கும். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன், என் வழியில் அனாவசியமாக குறுக்கிட்டா நான் சொல்கிறதையும் செய்வேன் சொல்லாதையும் செய்வேன் அப்படின்னு. ஏன் இந்த டயலாக் ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு அப்படின்னா, அன்றைய காலத்து சினிமாவில் கேமராவை பார்த்து rajini அவர்கள் பேசும்போது நேரடியாகவே ஜெயலலிதாவை தான் அவர் குறிப்பிடுறாரு அப்படிங்கிறது சின்ன குழந்தை கூட புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்த mannan படத்துலையும் லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்த விஜயசாந்தி கேரக்டரை jayalalithaa போன்றே சித்தரித்து அவங்களுக்கும் பயங்கரமாக வந்து அட்வைஸ் பண்ணுவார், அவங்களோட திமிரை அடக்குவார். இதுதான் ஒட்டுமொத்த கதையாகவே இருக்கும். அதுக்கப்புறம் முத்து படத்தில் வர ஒரு சீன் ஆகட்டும், இப்படி தொடர்ந்து படங்களில் தாக்கிட்டு இருந்தவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது. அது எப்போ அப்படின்னா 1994வது வருஷம் எம்ஜிஆர் திரைப்பட நகரத்தை அமைக்கிறாங்க jayalalithaa அவர்கள். அந்த விழாவுக்கு நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வராங்க. ஆனால் அவங்கள மேடை ஏற்றவே இல்லை, கீழேயே பார்த்தீங்கன்னா சேர் போட்டு உட்கார வச்சாங்க. இது ரஜினிக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்துது. இதே சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா செவாலியே விருது நம்ம சிவாஜி அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் அரசாங்கத்தால் கொடுக்கப்படுது. இதற்கு தமிழ்நாட்டில் விழா எடுக்கிறாங்க. அந்த விழாவில் jayalalithaa அவர்கள், rajini, கமல், மம்முட்டி இது போன்று பல உச்ச நட்சத்திரங்கள் கலந்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் எல்லோரும் பார்த்தீங்கன்னா நம்ம சிவாஜி அவர்களை வாழ்த்தி பாராட்டி பேசிட்டு இருக்கும்போது rajinikanth அவர்கள் பேச வராரு. அப்போ அவர் பேசின முதல் விஷயமே என்ன அப்படின்னா, எல்லாரும் வாழ்த்துறை சொல்கிறாங்க, நான் வந்து பேச போகிறது ஒரு முடிவுரை அப்படின்னு சொல்லும் போது அங்கிருந்த அரங்கம் ரொம்பவே சலசலப்பாகுது. அவர் என்ன பேசுறார் அப்படின்னா, பிரான்ஸ் நாட்டு அரசாங்கமே நம்ம நடிகர் திலகம் சிவாஜியை மதித்து அவர் எவ்வளோ பெரிய ஆள்னு நினச்சி சிவாலியே விருதை கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அவர் அருமையை புரிஞ்ச நாம் என்ன பண்ணோம், எம்ஜிஆர் திரைப்பட விழா ஓப்பன் பண்ணும்போது அவருக்கு உரிய மரியாதையே கொடுக்கல, அவரை கீழே உட்கார வச்சு அசிங்கப்படுத்தணும். ஸோ ஒரு தடவை தப்பு பண்ணிட்டீங்க, இனிமேலும் அந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு தமிழக முதல்வரான jayalalithaa அவர்கள் மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து இந்த ஸ்பீச்சை கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனால் இப்போ எப்படி நம்ம அஜித் அவர்கள் பாச தலைவனுக்கு பாராட்டு விழாவில் கலைஞரை எதிர்த்து அவர் மேடையிலே பேசினாரோ அதை விட 10 மடங்கு பவர்ஃபுல் தான் rajini பேசின அந்த விஷயம், அந்த மேடை, அந்த சம்பவம் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கும் ஜெயலலிதாக்குமான அந்த மோதல் நேரடியாக மோதல் ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் பம்பாய் படம் எடுத்ததுக்காக இயக்குனர் மணிரத்னம் வீட்டில் பாம்பு போட இதனால் கடுப்பான rajini அவர்கள் பாட்ஷா படத்தோட வெற்றி விழாவில் வந்து ஒரு விஷயத்தை பேசுறாரு. அது இன்னும் jayalalithaa அவர்களை கோபப்படுத்துது. அவர் என்ன பேசுறாருன்னா, தமிழ்நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம் நடக்குது அப்படின்னு சொல்ல இது அவங்களோட ஆட்சிக்கே ஒரு மிகப்பெரிய கெட்ட பேராக அமையுது. ஸோ இதனால் ரஜினியை எப்படியாவது ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு jayalalithaa அவர்களே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் சபதம் எடுத்ததாலாம் அப்போ வந்து தகவல் வரும். இதை ரஜினியே ஒரு பேட்டில் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார். இப்போ இந்த நேரத்தில் தான் 1996 தேர்தல் வருது. இந்த பக்கம் மூப்பனார் அவர்கள் எப்படியாவது ரஜினியை அரசியலுக்கு வருமாறு தொடர்ந்து வற்புறுத்திட்டே இருக்காரு. ஆனால் rajini வரல, வாய்ஸ் மட்டும் கொடுக்குறாரு. அது என்ன வாய்ஸ் அப்படின்னா, மீண்டும் jayalalithaa அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் ஆனா ஆட்சிக்கு வந்தா ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப சன் டிவியில் வந்து போட்டு காட்டப்பட்டது. ஒரு படம் பார்க்கும்போது எவ்வளவு சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக த்ரில்லராக இருக்குமோ அதை விட அந்த ஒரு ஸ்பீச் அடங்கிய அந்த வீடியோ பயங்கரமாக பார்க்கப்பட்டுச்சு. டெய்லியும் நைட் ஆனால் ஒரு சீரியல் ஓடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீச்சை போட்டுருவாங்க. ஸோ திரும்ப திரும்ப போடும்போது அதற்கான பவர் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ 1996 தேர்தலில் jayalalithaவோட அதிமுக ஆட்சி தோல்வி அடைந்ததற்கு மிக முக்கிய காரணம் rajinikanth பேசிய அந்த அனல் பறக்கும் பேச்சு அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்தை இருக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rajinikanth padayappa படத்தில் ரம்யா கிருஷ்ணன் நடித்த அந்த நீலாம்பரி கேரக்டரையே jayalalithaa அவர்களை மனசில் வச்சு தான் பண்ணார் அப்படிங்கிறத இயக்குனர் கே எஸ் ரவியோட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருப்பார். இப்போது இப்படி தொடர்ந்து jayalalithaa அவர்களுக்கும் rajinikanth அவர்களுக்கும் மோதல் போக்கு மிகப்பெரிய அளவிலாகி என்னுடைய மிகப்பெரிய முதல் எதிரியே rajini தான் அப்படிங்கிற மனப்பான்மைக்கு jayalalithaa அவர்கள் வந்திருந்த நேரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா rajinikanthக்கு ஒரு பெரிய சரிவும் ஏற்படுது. அதாவது அவருடைய பாபா படம் தோல்வி, பாமக ராமதாசிடம் மோதல் ஏற்பட்டு அங்கேயும் சரிவு, தன்னுடைய அடுத்த படம் என்னவா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பம். இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் நடிகர் தனுஷுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய மோதல் கசப்பு இதையெல்லாம் மறந்துடலாமே அப்படிங்கிற முடிவுக்கு rajinikanth அவர்கள் வந்திருக்காங்க. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா jayalalithaa அவர்கள் ஆட்சியை பிடித்த காலம் அது. இப்போ எப்படி பார்த்தாலும் jayalalithaa அவர்களுக்கு பத்திரிகை வைத்தே ஆக வேண்டிய சூழல். அது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படின்னாலும் சரி, ஒரே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாங்க அப்படின்னாலும் சரி, எப்படி பார்த்தாலும் அவங்கள வந்து கூப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதான். ஆனால் போய் கூப்பிட்டா என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்கும், முதல்ல அப்பாயின்மெண்ட்டே கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம். இதையெல்லாம் மனசில் வச்சு தான் rajinikanth அவர்கள் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு. அடுத்த நாள் காலையிலேயே வர சொல்லிட்டாங்க. அப்படியே போனாலும் கூட அவங்க இருக்க மாட்டாங்க, வீட்டில் இருக்கிற வேற யாரோ மூலம் வந்து அந்த பத்திரிகை வாங்கிட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு rajini எதிர்பார்த்தாராம். ஆனால் அங்கே நடந்தது எல்லாமே வேற. உள்ளே போகும்போது jayalalithaa அவர்களே வந்து ரஜினியை ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதுவே ரஜினிக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, பத்திரிகையை வாங்கி வாசித்தவங்க அந்த பத்திரிகையில் கல்யாண தேதி என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு, இதே நாள் அதிமுக நிர்வாகியோட ஒரு கல்யாணம் இருக்குது, நான் வேணால் அந்த கல்யாணத்தை போஸ்ட்போன் பண்ண சொல்கிறேன், உங்கள் கல்யாணத்துக்கு நிச்சயமாக வரேன் அப்படின்னு சொல்ல ரஜினியால் நம்பவே முடியலாம். எப்படியோ வந்து அந்த 96 தேர்தலில் jayalalithaa அவர்கள் தோத்ததுக்கு மிக முக்கிய காரணமாக நாமளும் ஒருத்தர், ஆனாலும் கூட அந்த கோபம் சிறிது கூட அவன்கிட்ட இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு நெகிழ்ச்சியை வந்து rajinikanth அவர்களே பல முறை சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி மோதல்ல rajinikanth அவர்கள் ஜெயலலிதாவோட மிகப்பெரிய அளவில் முரண்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அந்த நட்பு பலப்படுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, வீரப்பனை என்கவுண்டர் மூலம் கொல்லப்பட்டவுடன் பார்த்தீங்கன்னா rajinikanth அவர்கள் ஜெயலலிதாவை தைரிய லட்சுமி அப்படின்னு பாராட்டுறாரு. எல்லாத்துக்கும் மேலே 96 தேர்தலில் இவங்களுக்கு ஓட்டு போட்டால் ஆண்டவாலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதே rajini 2011 தேர்தலில் நான் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் மாறிட்டார். jayalalithaவோட நட்பு அந்த அளவுக்கு இறுகிடுச்சு. இன்னும் சொல்லப்போனால் 2011 jayalalithaa அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடித்தவுடன் அவருக்கே ஃபோன் போட்டு எப்படியோ தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டீங்க அப்படின்னு rajini சொன்னாராம். இது கூட பார்த்தீங்கன்னா அவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, மீண்டும் அவங்க கூட நட்புல இருந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து rajinikanth அவர்கள் வந்து அவங்க கூட சுமூகமான ஒரு போக்குல தான் இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் சில பேருக்கு இருந்துச்சு. ஆனால் அது இல்லை அப்படிங்கிறத rajini அவர்கள் மீண்டும் நிரூபித்தார். எப்படின்னா, jayalalithaa அவர்கள் மறைந்த பிறகு அவருக்கு நடத்திய நினைவஞ்சலியில் rajinikanth அவர்கள் ரொம்பவே நெகிழ்ச்சியாக பேசினார். அவர் வந்து அவர் கூட பயந்தோ இல்லை வந்து எதுக்கு அப்படின்னு ஒளிஞ்சோ அவர் வந்து பிஹேவ் பண்ணியிருந்தாருன்னா நிச்சயமாக அந்த நினைவு அஞ்சலிக்கு வந்திருக்க மாட்டார். வந்திருந்தாலும் இப்படி ஒரு நெகிழ்ச்சியான ஸ்பீச்சை கொடுத்துருக்க மாட்டார். ஸோ ஒரு வழியாக ஒரு மிகப்பெரிய அளவில் மோதல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நட்பாகி அந்த jayalalithaa rajini அவர்கள் மோதல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ஒரு மறக்கவே முடியாத ஒரு பெரிய வரலாற்று பதிவாக ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை.